ஹே காய்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு maadithottam video பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் பிஃபோர் வந்து நம்ம போயிட்டு நர்சரியில் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். ஸோ அதை வந்து எப்படி நடவு செய்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வந்து நான் 4 பிளான்ட் வாங்கிட்டு வந்தேன். ட்ராகன் அண்ட் பன்னீர் ரோஸ் ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மைசூர் மல்லி, செண்டு மல்லி, அதுக்கப்புறம் வந்து ஒரு அத்திப்பழ செடி வந்து வாங்கிட்டு வந்தேங்க. அது வந்து மாடி தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய செடி தான். ஸோ நான் வாங்கிட்டு வந்து 4 செடி. இது வந்து நான் நடுறதுக்கு முன்னாடி இருந்தது. நான் வாங்கிட்டு வந்து ஒரு 4 டேஸ் 5 டேஸ் கழிச்சு தான் நான் நடவே செஞ்சேன். ஸோ அதோடைய ஸ்டேஜ் பார்த்துக்கோங்க. அதுலேருந்து புதுசாக வந்து துளிர்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. ரோஸ் செடியிலலாம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி துளிர் நிறைய வந்துடுச்சு. அண்ட் அத்தியில் வந்து பார்த்திங்கன்னா அத்தியை பொறுத்த வரைக்கும் பூ பூக்காதுங்க, டேரெக்டாக காய் தான். ஸோ அதுலேயுமே சைடில் நிறைய கணுக்கள் விட்டுருந்தது. ரோஸ் பிளான்ட்டில் பாருங்கள், சூப்பராக கீழே கணு வந்துருந்தது. ஆக்சுவலாக இது வந்து நான் நடுறதுக்கு நான் வாங்கிட்டு வந்து ஒரு 1 வீக் கழிச்சு, சாரி 4 டேஸ் கழிச்சு தான் நான் நட்டேன். மண் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. நான் வந்து இந்த டைம் வந்து ப்ராப்பரான மண் கலவை நான் ரெடி பண்ணேன். ஆல்ரெடி எனக்கு வந்து நிறைய செடி வந்து இறந்தது. அதில் வந்து கொஞ்சம் ஊட்டச்சத்து மட்டும் போட்டு நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ மண் கலவை வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே நான் வந்து ரோஸ் பிளான்ட்டுக்கெலாம் என்ன மாதிரி மண் கலவை கொடுக்கணும், என்ன ரேஷியோவில் கொடுக்கணுன்றதை நான் கொடுத்துருக்கேன். ஸோ வேணும்னாங்க போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ புது பிளான்ட்டாக இருந்தால் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு உங்களுக்கு க்ரோத் இருக்கணும், வேர்கள்லாம் புது வேர்கள் வரணும். ஸோ வந்து அதனால தான் நான் வந்து நிறைய டைம் வந்து பிளான்ட் வாங்கும்போது சொல்லுவேன், நீங்கள் எங்கே வாங்கினாலுமே உங்களுக்கு பிளான்ட் வந்து ஆடக்கூடாது, க்ரீன் கலராக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் வைக்கும் போது உங்களுக்கு வந்து வேர்கள் டக்குன்னு பிடிச்சிரும். இப்போ நான் காட்டுறதுல பாருங்கள், நான் வாங்கிட்டு வந்து 4 டேஸ் தான் ஆச்சு. நம்ம வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி வைக்கும் போது அவ்வளோ சீக்கிரம் வந்து துளிர்கள் வந்து எடுக்காது. எனக்கு இது எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருந்தால் எனக்கு இந்த அளவுக்கு துளிர்கள் எடுத்து எவ்வளோ வந்து வேர்கள் பாருங்கள், எல்லாமே புது வேர் தான், ஃபுல்லாக புது வேர்கள் வருது. ஸோ வந்து பிளான்ட் வாங்கும்போது ரொம்ப வந்து பார்த்து வாங்குங்க. நான் எப்படி வாங்கணுன்றதையும் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ வேணுன்றவங்க போய் பாருங்கள். ஸோ நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க மண் கலவையில் வந்து நம்ம நார்மலாக வந்து பள்ளம் எடுத்துகிட்டு அதில் வந்து அந்த ரேப்பரை பிரிச்சுட்டு அந்த கீழே இருக்க கொஞ்சம் மண்ணை மட்டும் கையால் உடச்சி விடுங்க. ஏன்னா வேர்கள் வந்து நமக்கு டைட்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் ஈஸியாக வந்து மண்ணில் வந்து ஊடுருவி போய் டக்குன்னு வந்து வேர் பிடிச்சிக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து லைட்டாக கீழே உடச்சி விடுங்க. ரொம்ப வந்து கொள்ளுரு வச்சுலாம் உடச்சிங்கன்னா வேர்கள் வந்து டேமேஜ் ஆகும். ஸோ பார்த்து உடைங்க. ட்ராகனுமே பார்த்திங்கன்னா குட்டியாக வந்து துளிர் வந்துடுச்சு. பட் ட்ராகனோட வளர்ச்சி எனக்கு எப்படின்னு தெரியல. தண்ணி மட்டும் நிறைய பாய்ச்சக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம மெயின்டைன் பண்ணலாம். எப்படியோ ஒரு 1 to 2 years ஆகுமாங்க அது பூ வச்சு காய் எடுக்கிறதுக்கு. ஸோ இதை நான் நட்டு முடிச்சுட்டேங்க. நட்டு முடித்து ஒரு 1 வீக் கழித்து அதோடைய செழிப்பு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அதே ரோஸ் பிளான்ட்டில் எவ்வளோ நான் குட்டியாக காமிச்ச துளிர் வந்து எந்த அளவுக்கு க்ரோத் வந்திருக்கு பாருங்கள். ஸோ மழை காலன்றனால இந்த டைமில் கண்டிப்பாக வாங்கி வைங்க. நீங்கள் ஊட்டச்சத்து போடலனாலும் டக்குன்னு வேர் பிடிச்சிரும். அண்ட் சூப்பராக வர ஆரம்பிச்சிரும். ஒரே ஒரு கிளையில வந்து அந்த பூ இருந்த கிளையில வந்து பூ கட் பண்ணி விட்டாங்க. அதில் 4 மொட்டுங்க. பார்க்கும்போதே எனக்கு கிட்டத்தட்ட நான் வந்து நட்டதுக்கப்புறம் நான் இன்னும் போய் பார்க்கல, இன்றைக்கி தான் போய் பார்த்தேன். பார்த்த செகண்டே எனக்கு அவ்வளோ வந்து ஹாப்பியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி மழை சீசனில் வந்து ரோஸ் பிளான்ட் வாங்கி வைங்க. இந்த சீசனில் நிறைய வந்து பூக்கள் கொடுக்கும்.
ஒரே ஒரு அத்தி இலை தானே அங்கே இருந்தது. இப்போ பாருங்கள், 3 இலை வந்து 4வது இலையும் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஒரு இந்த இலை மட்டும்தாங்க இருந்து நம்ம நடுறதுக்கு முன்னாடி. இப்போ பாருங்கள், அத்திக்காயும் இருக்குது, இன்னும் பழுக்கலை. ஸோ அவ்வளோ வந்து வீரியமாக இருக்குது பிளான்ட்டு. இந்த மைசூர் மல்லியுமே உங்களுக்கு வளர்ச்சி தெரியும். ஸோ பார்க்கும் போதே கண்டிப்பாக வந்து நீங்களும் இதே மாதிரி பிளான்ட்ஸ் வாங்கி வைங்க. நல்லா ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்கும் நமக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து வாங்கி வைங்க. இதுதான் துளுத்துருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஏன்னா ட்ராகன் பற்றி எனக்கு சுத்தமாக தெரியாதுங்க. தெரிஞ்சால் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அண்ட் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து பிளான்டிங் வளர்க்கணும்னு ஆசைப்படுவீங்க, கண்டிப்பாக தாராளமாக வாங்கி வளங்க. ரொம்ப வந்து நல்ல ஒரு விஷயந்தாங்க அது பிளான்டிங் பண்ணுறது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கு வந்து லைக்கும் பண்ணுங்கள். Thank you.